ஆனந்தி, ஆனந்தி,
அவ பால் வாங்குறதுக்கு சசிட் வரைக்கும் போயிருக்கா.
ஏன் மகாராணி நீ போயிட்டு வந்து ஆகாதா?
ஏன் இளவரசி போனதால இப்ப என்ன வந்துருச்சு? அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், இது என்ன கையில பை?
இந்தா இதை கொண்டு போய் உள்ள வையு, அப்புறம் சொல்கிறேன்.
யோ என்ன இது? பட்டி வேட்டு சட்டை சேலையெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு.
எல்லாம் நல்ல விஷயந்தான். அப்புறம் நம்ம அந்த வடக்கு தோட்டத்தில் கல்யாணி அத்தைன்னு அடிக்கடி சொல்லுவேனே, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ம், ஞாபகம் இல்லை. சரி விஷயத்துக்கு வா.
அந்த அத்தைக்கு ஒரே ஒரு பையன் ஆனந்தன்னு. அந்த பையன் பெங்களூரில் ஐடியில் வேலை பார்க்குறா. அப்படி ரொம்ப நல்ல வசதியான குடும்பம்.
ம்
இப்போ அந்த ஆனந்தி அத்தையும் மாமாவும் இல்லை, ஒரே பையன்தானாலும் ரொம்ப வசதியான குடும்பம், நல்ல இடமும் கூட.
சரி.
இப்போ தான் காலையில் கோயிலில் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சி போச்சு. அதான் நம்ம ஆனந்திக்கு வர்ற வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்தம், தேதி குறிச்சிட்டு வந்துட்டேன்.
யோ என்ன அது? நான் உங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்றேன். நீ என்னடானா நீ பாட்டு போன மாப்பிள்ளை பிடிச்சது தேதி குடிச்சிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருக்க. எங்களை எல்லாம் பார்த்தா கேனக்கிரிக்கு மாதிரி இருக்கா? அப்ப நான் என்ன மயத்துக்கு அந்த வீட்டில் இருக்கணும்?
இங்கே பார், என் தங்கச்சிக்கு யார் மாப்பிள்ளையாக வரணும்னு முடிவு பண்ண வேண்டியது நான். உங்ககிட்ட கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓஹோ, அப்படி என்ன பார்த்தா உனக்கு தெரியுது. எப்படி தெரியுது? இது வீட்டில் உங்களுக்கெல்லாம் ஆக்கி போற வேலைக்காரி மாதிரி தெரியுதா?
ஆமாண்டி, நீ வேலைக்காரி தாண்டி.
சொல்லுவியா? சொல்லுவேன். என் அப்பா ஒன்றும் கட்டின புடவையோட இந்த வீட்டுக்கு அனுப்பல. ஐம்பது பவுன் நகை அஞ்சு லட்ச ரூபா ரொக்க பணமும் கொடுத்துதான் இந்த சீமராஜாவுக்கு கட்டி வச்சாரு. என் வசதிக்கும் அழகுக்கும் நான் எப்படி வாழ வேண்டியது தெரியுமா? மூல நட்சத்திரத்தை காரணம் காட்டி இந்த நாய்க்கு என் அப்பா கட்டி வச்சுட்டாரு.
இங்கே பாரு, மரியாதை எல்லாம் பேசினா அடிச்சு கொன்று விடுவாமா பார்த்து.
அடியா அடிச்சு கொன்னுரு. ஏய்யா நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஏய்யா திடீர்னு கல்யாணம் பண்ணுதுன்னு கேட்டா என்னை அடிச்சு கொல்லுவியா? ஏய்யா நல்ல நாள் பார்த்து நாலு பேர்த்திட்ட சொல்லி கல்யாணம் பண்ண வேண்டியதை விட்டுட்டு இப்ப அவசர அவசரமா பண்றியே, அதுக்கு என்ன காரணம்?
ஏண்டி, நல்ல நாள் பார்த்து நாலு பேர்த்திட்ட சொல்றதுக்குள்ள உங்க அண்ணக்காரன் வந்து கெடுத்துடுறானே.
ஆ? உன் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்துறது என் அண்ணனுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
ஆமா, இத்தனை நாளா இந்த வேலை எவன் பண்ணிக்கிட்டு இருந்தியா?
இங்க பாரியா, நானும் என் அண்ணனும் வாய்க்கு வந்தபடி பேசுவோமே தவிர யார் கூடயும் கெடுக்க மாட்டோம். அது மேல புரிஞ்சுக்கோ.
இங்கே பாரு, உன்னை கூட நல்லவன் சொல்லி நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் உங்கள் அண்ணனை நல்லவன் சொன்னா நான் ஏற்றுக்கவே மாட்டேன்.
ம்,
ஏன் ஏன் ஆனந்தியை ரெண்டாம் தரமாக கட்டித்தர சொல்கிறியா?
யோ, என் அண்ணனுக்கு என்னையா குறை? என் அண்ணனுக்கு இருக்க வசதிக்கும் அழகுக்கும் ஆயிரத்தி எட்டு பொண்ணுங்க வருவாங்க. என்னமோ உன் தொங்கச்சி காலில் தான் விழுந்து கிடக்குற மாதிரி பெருசா பேச வர.
இங்கே பாரு, வர்ற வெள்ளிக்கிழமை ஆனந்திக்கு கல்யாணம். இந்த விஷயம் உன்னை என்னையும் தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆ,
குறிப்பாக உங்கள் அண்ணனுக்கு. எங்காவது ஃபோன் இது பண்ணி சொன்ன பொண்டாட்டியெல்லாம் மயரே போச்சுன்னு அடிச்சே காலி பண்ணி போடுவோம்.
அப்போ இந்த கல்யாணத்துக்கு என் அண்ணனை கூப்பிட மாட்டேன். அப்ப நானும் இந்த கல்யாணத்துக்கு வர மாட்டேன்.
இது வரமாட்டியா?
என் அண்ணன் வராட்டி நானும் வரமாட்டேன். நீ என்னை எதுக்கும் கூப்பிடாத.
இங்கே பாரு, என் பேச்சை கேட்காதவளுக்கு இனிமேல் இந்த வீட்டில் இடம் இல்லை. வெளியே போடி, முதல்ல வெளியே போடி, போடி, போடி வெளியே.
யோ, என்ன நேரத்துக்கு போக சொல்ற? என்ன நேரத்துக்கு போக சொல்ற? நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும்? இந்த வீட்டை விட்டு போறதுக்கு தான் என்னை கூட்டியாந்தியா? இங்க பாரியா, இதுக்கு பின்னாடி நீ ரொம்ப அனுபவிப்ப. ஆயப்பில்லாதனால தானே என்னை இவ்வளவு கொடுமைப்படுத்துற. நீ பின்னாடி கஷ்டப்பட போறியா இல்லையான்னு பாரு. நான் இந்த வீட்டுல தான் இருப்பேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணியா பாரு.